Welcome to Usha Easy Maths YouTube channel. இப்போ 10th மேக்ஸில் EX 2.6 செகண்ட் சம் பார்க்க போகிறோம். இப்படி என்ன அவங்க இப்படி தரல, அவங்க இந்த கோவை தரல. அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி ஒரு கூடுதல் கொடுக்கல. அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு ஐந்திலிருந்து தொடங்கி எத்தனை தொடர்ச்சியான ஒற்றை முழுக்களை கூட்டினால் கூடுதல் 480 கிடைக்கும். அஞ்சிலிருந்து தொடங்குங்க, ஒற்றை எண்களாக எழுதணும். எண் உறுப்புகள் வரை எத்தனைன்னு தெரியல, அதான் கண்டுபிடிக்கணும். இதனுடைய கூடுதல் வந்து 480ன்னு கொடுத்துட்டாங்க. சரி, ஏ சமம் 5, டி என்ன வரும்? Second term minus first term போட்டால் 7 மைனஸ் 5னா 2. எண்ணுக்கு என்னன்னே வச்சுக்கோங்க. இது கூடுதல்ங்கிறதுனால எஸ்என்னு எடுத்து எழுதுகிறோம். அப்போ இதுக்கு ஃபார்முலா என்ன வரும்? எஸ்என் சமம் n by 2 into 2a plus n minus 1 into d. இப்போ இது கண்டுபிடிக்கலாமா? என் அப்படியே வச்சுக்கோங்க, பை 2 அப்படியே வைங்க. 2 இன்ட்டு இந்த 5னுடைய மதிப்பு ப்ளஸ் என் மைனஸ் 1 தெரியாது, இன்ட்டு டிக்கு பதிலாக 2 போட்டுறோம். ஈக்குவல் டு 480 போட்டாச்சா? இந்த என் மட்டும் அப்படியே வச்சுக்கோங்க. இந்த பை 2 இங்கே போகும்போது இன்டூ 2, 480 ரெண்டால் பெருக்குனா 960. சரி, உள்ள என்ன வருதுன்னு பார்க்கலாமா? இது ரெண்டையும் பெருக்குங்க, 10 ப்ளஸ் இந்த ரெண்டால் இந்த ரெண்டையும் பெருக்கு, 2n minus 2 வந்துருச்சா? இந்த 10ஐயும் மைனஸ் ரெண்டையும் பண்ணால் 8ன்னு வருமா? 8ஐ இந்த எண்ணால் பெருக்கிறோம். இப்போ 2 எண்ணை முதல்ல எண்ணால் பெருக்கு, 2n square. அந்த 8 ப்ளஸ் 8 என்னால் பெருக்கு 8n. இந்த 960 இங்கே கொண்டு வாங்க, மைனஸ் 960 சமம் 0. இது எல்லாமே ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வருமா? ரெண்டா பொதுவாக எடுத்து இங்கே கொண்டு வந்தால் 0 ஆயிரும். அதனால் ரெண்டால் வகுத்துருங்க. இது ஒரு என் ஸ்கொயர் ப்ளஸ் 4n minus 480 சமம் 0. இந்த மாதிரி ஒரு இருபடி சமன்பாடு குவாட்ராட்டிக் ஃபார்ம் வந்ததுனாலே பவர் 2 பவர் 1 பவர் 0ன்னு வந்தாலே இந்த மாதிரி கேப் போட்டு பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதுவும் மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் 480 மேலே பெருக்குனா வரணும். இந்த ப்ளஸ் 4 நடுவில் இருக்கிறது இங்கே போட்டுக்கோங்க, அது கூட்டினாலோ கழிச்சாலோ வரணும். இதுக்கு என்ன பண்ணலான்னா எல் டிவிஷனோ ஏதோ ஒன்று போட்டு பார்த்துக்கோங்க. பெருக்கி பாரு, 20 24 பெருக்குனா 480 வரும். இந்த சைன் வந்து எதுக்கு போகணும்? ப்ளஸ் சைன் பெரிய நம்பருக்கு போயிடணும். இந்த மைனஸ் ஏன் வருது அப்படின்னா பெருக்குனா மைனஸ் வரணும். அப்போ இதுக்கு ப்ளஸ் போட்டீங்கன்னா இதுக்கு மைனஸ் போடு. மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் 20 இன்ட்டு 24 480 கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இதில் பெரிய நம்பருடைய குறி ப்ளஸ், ரெண்டு வேற வேற குறி கழிச்சு போட்டால் 4, அதுவும் கரெக்டாக வந்துருச்சா? பை இந்த என் ஸ்கொயர்னுடைய கோஎஃபிஷியன்ட்டு கெழுவால் இங்கே வகுக்கணும், ஒன்றுங்கிறனால அதை விட்டுறலாம். என் சமம்னு போடும்போது இங்கே என்ன இருக்கோ அதனுடைய சைனை மாற்றி போட, அப்போ 20 மைனஸ் 24ன்னு வரும். என்னங்கிறது எண்ணிக்கை, இந்த மைனஸ் வராது. தேர்ஃபோர் என் சமம் 20. கீழே எடுத்து எழுதிடலாம். என்ன எழுதுவீங்க? இதில் மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை, உறுப்புகளின் எண்ணிக்கை எவ்வளவு? 20. ஓகே, நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.